Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, சொல்லாமலே. இந்த வயசுக்கு மேலே இப்படி ஒரு வாழ்க்கை அமையிறதெல்லாம் ரொம்பவே அரிது. அதுவும் நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க நமக்கு துணையாக வர்றது ரொம்பவே சிறப்பு. இந்த தங்கை மகள் பண்ணது நல்லதா கெட்டதா கேட்கலாமா? சொல்லாமலே. மழை விட்டிருந்தது. அம்பத்தூர் பேருந்து நிலையத்தில் இறங்கிய வாணி விறுவிறுவென்று நடக்க ஆரம்பித்தாள். சட்டென்று இடது கால் கோணி கொண்டது. ஒரு நொடி குனிந்து அந்த கால் செருப்பு அறுந்திருப்பதை கவனித்தாள். சாலை ஓரமாக ஒரு குப்பை தொட்டி இருந்தது. ஜோடி செருப்பையும் அவிழ்த்து குப்பை தொட்டியில் எறிந்தாள். ரொம்ப நாள் ஆகிவிட்டது. புது செருப்பு இன்றைக்கு கண்டிப்பாக வாங்கிவிட வேண்டும். திரும்ப எந்த நிமிடமும் மழை வந்துவிடும் போல இருந்தது. மாமா வீடு பேருந்து நிலையத்திலிருந்து பக்கம்தான். இரண்டு கைகளிலும் கனமான பைகள். மழை பெய்து சொத சொதவென்று இருந்த சாலையில் செருப்பில்லாமல் நடையின் வேகம் குறைந்தது. வாசற்கதவு திறந்தே இருந்தது. மாமா உற்சாக குரல் கொடுத்து கொண்டே உள்ளே நுழைந்தாள். சமையற்கட்டில் tea கொதிக்கும் மணம் வந்தது. அவள் வருகையை எதிர்பாராத மாமா முகத்தில் வியப்பு. வாமா வாணி வா என்றவாறே பைகளை வாங்கி கொண்டார். திரும்ப சமையற்கட்டுக்குள் நுழைந்து இரண்டு கோப்பைகளில் டீயோடு திரும்பினார். அட, நான் வருவேன்னு முன்கூட்டியே ஏதாவது பச்சி உங்களுக்கு சொன்னதா மாமா? எனக்கும் சேர்த்து ரெடியா tea போட்டிருக்கீங்க. மாமா பதில் சொல்லாமல் புன்னகைத்தார். மாமி போய் மாமாவை தனியாக பார்ப்பதே ஒவ்வொரு தடவையும் மனதை நெருடும் வாணிக்கு. எப்படி இருக்கேம்மா? மாப்பிள்ளை நல்லா இருக்காரா? ஏன் நீ மட்டும் வந்திருக்க? குழந்தைங்களை அழைச்சிட்டு வரக்கூடாதா? அதுங்களுக்கு பரீட்சை மாமா, மந்த்லி டெஸ்ட் நடந்துட்டுருக்கு. உங்கள் மாப்பிள்ளை எதேச்சியாக இன்னைக்கு லீவ் போட்டுட்ருக்கார். அதான் அவர்கிட்ட குழந்தைங்களை விட்டுட்டு நான் ஒரு எட்டு உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். சூடான tea மழைக்கு இதமாக இருந்தது. சோஃபாவில் அமர்ந்து ரசித்து குடிக்க ஆரம்பித்தாள். ஹாலில் மாமியின் பெரிய சைஸ் போட்டோ ஒன்று மாட்டப்பட்டிருந்தது. அதில் எப்போதோ சாற்றிய பூமாலை காய்ந்து தொங்கிக் கொண்டிருந்தது. மாமா உள்ளே போய் திரும்பிய போது அவர் கையில் ஒரு ஃப்ளாஸ்க் இருந்தது. என்ன இது, நான் வர்றதுக்குள்ள tea குடிச்சாச்சா? வாசல்லையே அப்படி வாசனை தூக்குது. samosa வேண்டாமா? உரத்த குரலில் பேசிக்கொண்டே பக்கத்து போஷன் பரிமளா மழை தண்ணீர் புடவையில் படாமல் இடது கையால் புடவையை கொசுவ மடிப்பை சற்றே தூக்கி கொண்டு உள்ளே நுழைந்தாள். வலது தோளில் கைப்பை தொங்கிக் கொண்டிருந்தது. எதிர்பாராமல் வாணியை பார்த்ததும் அவள் லேசாக அதிர்ந்து போனதும் வாணிக்கு கண்கூடாக தெரிந்தது. மாமா முகத்திலும் ஒரு பதட்டம் தெரிந்தது. வாங்க ஆண்டி, ஆபீஸ்லேருந்து சீக்கிரமா வந்துட்டீங்க போல என்று எழுந்து நின்று பரிமளாவை எதிர்கொண்டாள். நீ வந்திருக்கிறதுக்கு தெரியவில்லையே வாணி, வாசல்ல செருப்பு கூட காணோம் என்றாள் பரிமளா. தன் செருப்பு அறுந்து போன கதையை வாணி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மாமா பிளாஸ்கிலிருந்து இரண்டு கப்களில் சூடான டீயை ஊற்றி ஒன்றை பரிமளாவிடம் நீட்டினார். பரிமளா இப்போது நிதானமாக சோஃபாவில் அமர்ந்து கொண்டு கைப்பையிலிருந்து samosa பொட்டலத்தை எடுத்து பிரித்தாள். இந்தா வாணி, எடுத்துக்கோ. தெருமுனை கடையில் சூடாக போட்டுக்கிட்டு இருந்தான். மழைக்கு நல்லா இருக்குமேனு தான் வாங்கினேன். மூவரும் samosa தின்று tea குடித்து முடியும் வரை அங்கே மௌனம் நிலவியது.
வாணி தான் வீட்டிலிருந்து கொண்டு வந்திருந்த ஐட்டங்களை டேபிள் மீது கடை பரப்பினாள். மாமா, இங்க பாத்தீங்களா, உங்களுக்கு பிடிக்குமேன்னு புளிசாதம் செஞ்சு எடுத்துக்கிட்டு வந்தேன். வர்றப்பதான் செஞ்சேன், வச்சு நாளைக்கு கூட சாப்பிடலாம், கெட்டு போகாது, நல்லா தானே இருக்கும். இதோ பாருங்க, தக்காளி தொக்கு, பூண்டு ஊறுகாய், வீட்டில் போட்ட வத்தல். பரிமளா பக்கம் திரும்பி, ஆண்டி, மாமா இவ்வளவு சாப்பிட மாட்டாரு, நீங்க பாதி பாதி எல்லாம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கும் சேர்த்து தான் கொண்டு வந்தேன் என்றாள். ஒரு பையை பிரித்து வேஷ்டியும் சட்டையும் எடுத்து மாமா கையில் குடித்து, இந்தாங்க மாமா, இது உங்களுக்கு தீபாவளிக்கு என்றாள். எதுக்குமா இதெல்லாம் என்று கூறினாலும் மாமாவின் முகம் மலர்ந்துதான் போயிற்று. மனைவி போன பின்னர் தன்னிடம் அக்கறை காட்டும் ஒரே உறவான தன் தங்கை மகளிடம் அவருக்கு மிகுந்த பாசமுண்டு. வாணி, இரு, உனக்கும் சேர்த்து தோசை ஊற்றி எடுத்துக்கிட்டு வரேன் என்று பரிமளா தன் போஷனுக்கு விரைந்தாள். மாமாவை தேடி மெயின் ரோட்டில் மளிகை கடை வைத்திருக்கும் அருணாச்சலம் வர மாமா வாசலுக்கு போய் வராண்டாவில் நின்று அவருடன் பேச ஆரம்பித்தார். மாமாவின் சொந்த வீட்டில் இரண்டே போஷன். ஒன்றில் மாமா மாமி, மற்றொன்றில் பரிமளாவும் அவரது கணவர் ராஜேந்திரனும். இருவர் வீட்டிலும் குழந்தை பாக்கியம் இல்லை. மாமா அம்பத்தூரிலேயே ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தவர். ராஜேந்திரனுக்கு மாநில அரசில் வேலை. மாமி போய் வருஷம் 3 ஆயிற்று. மாமி போன 6 மாசமே ராஜேந்திரன் 2 நாள் ஜுரத்தில் போய் சேர்ந்தார். பரிமளா +2 வரை படித்திருந்ததனால் ராஜேந்திரனின் அலுவலகத்தில் கருணை அடிப்படையில் ஒரு வேலை கிடைத்து அம்பத்தூரிலேயே அலுவலகம் போய் கொண்டிருக்கிறாள். போன வருஷம் மழை நாளில் கடுங்காய்ச்சலில் மாமா படுத்து கிடந்தபோது கேள்விப்பட்டு வாணியும் அவர் கணவரும் ஓடோடி வந்தனர். அப்போதுதான் அவருக்கு வேலைக்கு ஆகாரம் கொடுத்து மருந்து வாங்கி கொடுத்து பரிமளா அக்கறையுடனும் கவனிப்பதை நேரில் பார்த்தார்கள். குழந்தைகளை பக்கத்து வீட்டில் விட்டுவிட்டு வந்ததால் வாணிக்கு அன்றிரவே வீடு திரும்ப வேண்டிய நிர்பந்தம். நான் இங்கே பக்கத்திலே தானே இருக்கேன், நான் உங்க மாமாவை கவனிச்சுக்கிடுறேன், நீ பயப்படாம போய் வா, அப்பப்ப மாமாவுக்கு ஃபோன் மட்டும் மறக்காம பண்ணு என்று பரிமளாதான் சமாதானம் சொல்லி வாணியை அனுப்பி வைத்தாள். அம்பத்தூர் பேருந்து நிறுத்தத்தில் அடையார் செல்லும் பேருந்தில் ஏறி அமர்ந்ததும் வாணியின் கணவன் அவளை கேட்டான், நீ என்ன நினைக்கிற அவங்கள பத்தி என்று. ஒரு நொடி தூக்கி வாரி போட்டது வாணிக்கு. குரலே எழும்பவில்லை. என்ன கோண புத்தி இந்த மனுஷனுக்கு என்று ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. ஒரு தனிக்கட்டியான மனுஷனுக்கு நோய்வாய்ப்பட்டால் அக்கம் பக்கத்தில் உதவ மாட்டார்களா? இதை போய் இப்படி பார்க்க வேண்டுமா? வீடு போய் சேரும் வரை கோபத்தில் பேச்சே வரவில்லை வாணிக்கு. தொடர்ந்து வந்த நாட்களில் சமைக்கும் போதும் துணி அலசும் போதும் பாத்திரம் கழுவும் போதும் மனசு கிடந்து அலைப்பாய்ந்தது. ஒரு வேலையும் ஓடவில்லை. அப்படியும் இருக்குமோ என்ற எண்ணம் வரும்போதே சச்சா, இந்த மனுஷன் புத்தி தான் கேவலமா வேலை செய்து நம்ம மனசை கெடுத்துக்க கூடாது என்று தலையை உலுக்கி தன்னை சரி செய்து கொள்ள முயல்வாள்.
சோதனையாக அப்புறம் உடனே மாமாவை பார்க்க போக கை வரவே இல்லை. உடல்நிலை விசாரணையெல்லாம் ஃபோன் மூலம்தான். இன்றுதான் அடுத்த மாதம் வரும் தீபாவளியை சாக்கிட்டு வந்திருக்கிறாள். பரிமளா வெளியிலிருந்து samosa கொண்டு வர மாமா அவள் வருவதற்குள் tea போட்டு வைத்து காத்திருக்க அவர்களுடைய தோழமையான இனிமையான மாலை தேநீர் நேரம் வாணிக்கும் பிடித்துதான் இருந்தது. தனிமையில் வாழும் மாமாவுக்கும் எவ்வளவு அருமையான சிநேகிதம் என்றுதான் நினைக்க தோன்றிற்று. பரிமளா சூடான தோசைகளுடனும் வந்தாள். புதினா சட்னி வாசம் அறை முழுவதும் பரவி பசியை தூண்டியது. கை கால் கழுவி விட்டு வா வாணி, எப்ப வந்த? நல்லா பசியா இருப்ப என்றாள் பரிமளா. சற்றென்று அவர்களை கைகளை பிடித்து ஒரு பையை அவள் கைகளில் திணித்தாள் வாணி. என்ன இது என்றவாறே அதை பிரித்த பரிமளாவிற்கு ஆச்சரியத்தில் கண்கள் விரிந்தன. உங்களுக்கு தான் ஆண்டி, தீபாவளிக்கு வாங்கிட்டு வந்தேன். நிச்சயம் கட்டிக்கணும் பண்டிகைக்கு. எனக்கு எதுக்கு இதெல்லாம்? நெற்றி சுருங்கியது பரிமளாவுக்கு. என்னவோ மனசுல தோணுச்சு ஆண்டி, நான் பிரியமா வாங்கி வந்தேன், நீங்க உடுத்திக்கிட மாட்டீங்களா? வாணி நயமாக கேட்டாள். என்ன கலர் இது, புதுசா இருக்கே? அவள் மனம் நெகிழ்வதை கண்ட வாணி அவசரமாக, பீட்ரூட்டை வெட்டினா உள்ளே ஒரு கலர் வருமே, அது போல இல்ல என்றாள். பரிமளாவுக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது. யாராச்சும் கேட்டா அப்படியே சொல்லிடலாமா என்றாள் சிரிப்புடனே. சூப்பர் ஆண்டி, உங்க கலருக்கு இது ரொம்ப எடுப்பா நல்லா இருக்கும் பாருங்களேன். என் கண்ணே என்று வாணியை அணைத்து நெற்றியில் முத்தமிட்டாள் பரிமளா. என் அன்பான குழந்தையம்மா நீ. மாமா அருணாச்சலத்தை அனுப்பிவிட்டு உள்ளே நுழைந்தார். மாமா, நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். தோசை சூடா சுட்டு கொண்டிருந்தாங்க. நேரத்தோட சாப்பிடுங்க, அப்புறம் பார்க்கலாம், போய் ஃபோன் செய்கிறேன். கூடவே வாசல் வரை வந்த பரிமளாவிடம் மெல்லிய குரலில், ஆன்ட்டின்னு கூப்பிட்டா என்னவோ அடுத்த வீட்டுக்காரவங்களை கூப்பிடுற மாதிரி இருக்கு, நான் உங்களை மாமின்னு கூப்பிடவா என்று கேட்டு அவள் கரங்களை பற்றி அழுத்திவிட்டு பேருந்து நிலையத்தை நோக்கி மனநிறைவோடு நடக்க ஆரம்பித்தாள் வாணி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஒரு அற்புதமான நட்பு இல்லை? ஆனால் இந்த வாணிக்கு இவங்க வாழ்க்கையில் ஒன்றா சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஆசை. அதனால தான் கடைசியில் மாமின்னு சொல்லிட்டு போயிட்டா. இதில் இவங்க நட்பையும் தாண்டி நல்ல ஒரு புரிதலும் அக்கறையும் இருக்குன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி அந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.